Hi friends, welcome to TRAZIYAZ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா trading psychology. If you want see this video in English, please visit our playlist. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு ட்ரேடையும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா TRADING PSYCHOLOGY. So அதை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். ட்ரேடிங் சைக்காலஜின்றது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட மென்டல் ஸ்டேட். நம்மளோட மென்டல் ஸ்டேட்டை பொறுத்தான் ஒரு ட்ரேடர் சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரேடரா இல்லை ஒரு லூசரான்றது அதிலே தெரிஞ்சிடும். ட்ரேடிங் சைக்காலஜியில் என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நம்மளோட எமோஷன்ஸ், நம்மளோட பிஹேவியர், கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் வரும். எப்படி நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறோம் இல்லை பேராசைப்படுறோம், இதெல்லாம் தான் அதோட மெயின் விஷயம். டிசிப்ளினும் ரிஸ்க் டேக்கிங்கும் தான் ரொம்ப மோஸ்ட் க்ரூஷியல் ஆஸ்பெக்ட் ட்ரேடிங் சைக்காலஜியில். இப்போ டிசிப்ளின் இல்லாத ஒரு ட்ரேடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேட்னே சொல்ல முடியாது. ரிஸ்க் டேக்கிங்கும் எந்த அளவுக்குன்றது ஒரு ரீசனபுளாக இருக்கணும். இது ரெண்டுமே ஈக்குவலாக கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அந்த ட்ரேடிங் ஒரு நல்ல ட்ரேடிங்காக இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தரும். டெசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் ட்ரேடிங் சைக்காலஜியில் ரொம்ப முக்கியம். அதுதான் ஒரு ட்ரேடிங்கை சக்ஸஸ் ட்ரேடிங்காக இல்லை ஃபெயிலியர் ட்ரேடிங்கான்றது நம்ம சொன்னோம். ஒரு ட்ரேடோட ரிசல்ட் சக்ஸஸாக ஃபெயிலியரான்றது நம்ம எடுக்க போகிற டெசிஷனை பொறுத்து தான். இங்கே நம்ம லிஸ்ட் ஆஃப் டாபிக் கொடுத்துருக்கோம், என்னென்ன எமோஷன்ஸ்லாம் ட்ரேடை ஸ்பாயில் பண்ணுன்றது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபியர். ஸோ ஒரு ட்ரேடை பார்த்து நம்ம பயப்படுறோம் அப்படின்னா, இல்லை அந்த ட்ரேட் எடுக்க பயப்படுறோம் அப்படின்னா, இல்லை அந்த ட்ரேடோட மார்ஜின் வாஷ் அவுட் ஆகிடும் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு நம்மளுக்குள்ள ஒரு பயம் இருக்குது அப்படின்னா அந்த ட்ரேட் நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ அந்த கேரக்டரை நீங்கள் மாற்றிக்கணும். ஸோ ஃபியர்ன்றதை கம்ப்ளீட்டாக நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ட்ரேடை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களோட risk management, stop loss, T P எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நெக்ஸ்ட்டு ஃபோமோ. ஃபோமோனா வேறு ஒன்றும் இல்லைங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். ஒரு ட்ரேடு ஸ்டார்ட் ஆகிருக்கும், ஒரு இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு என்ட்ரி ஆகலாம்னு இருந்திருப்பீங்க. அது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிக்னல் வரதுக்கு முன்னாடியே இது போயிருமோ போயிருமோ, விட்டால் இன்னும் ஒரு நூறு பாயிண்ட் போயிருமோ அப்படின்ற ஒரு ஒரு பயத்துலேயோ இல்லை ஒரு பேராசையிலையோ நம்ம டக்குன்னு ஒரு என்ட்ரி ஆகிடுவோம். ஸோ சிக்னல் வரதுக்கு முன்னாடியோ இல்லை நம்ம ஒரு நினச்ச ஒரு பொசிஷனுக்கு வரதுக்கு முன்னாடியே நம்ம என்ட்ரி ஆகுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வேறு டைரெக்ஷனில் கண்டிப்பாக போயிடும். அதுதான் ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட், அதாவது FOMO trade. So FOMO trade எதுவுமே சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடே கிடையாது இது வரைக்கும். நீங்கள் எந்த வீடியோ சேனலில் கூட போய் பார்த்துக்கோங்க, அது ஃபோமோவில் மட்டும் சக்ஸஸ் ட்ரேடே ஒன்று வரவே வராது. அடுத்து டவுட். டவுட்டோட எந்த ட்ரேடுக்குள்ளேயும் என்ட்ரி ஆகாதீங்க. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட டெசிஷனில் ஸ்டாண்டர்டாக இருந்தீங்கன்னா அந்த ட்ரேடுக்குள்ளே என்ட்ரி ஆகுங்க. இந்த ட்ரேட் பையா செல்லான்றதுலேயே டவுட் இருந்துச்சுன்னா இருக்கிறதே ரெண்டே ஆப்ஷன் தான், கண்டிப்பாக அப்போ ஆப்போசிட்டில் தான் போகும். ஸோ டவுட்ஃபுல்லாக எந்த ட்ரேட்லையுமே என்ட்ரு ஆகாதீங்க. இதில் சம்டைம் ஃப்ளூ கூட ஒர்க் ஆகாது.
அடுத்து ஓவர் கான்ஃபிடென்ட். இது நிறைய பேர் பண்ணுற தப்பு. ஒரு ரெண்டு மூணு ட்ரேட் நம்ம கரெக்டாக பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்குள்ளே ஓவர் கான்ஃபிடென்ட் வந்துடும். நம்மளை நம்மளோட லாட் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ கேம்பிளிங் பண்ணுற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ அது ரொம்ப தப்பு. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணுற என்ன ஒரு ஸ்டெப்பாக எடுக்கிற என்ன ஒரு ஸ்டெப்பாக இருந்தாலுமே அது தப்பாக தான் முடியும். ஸோ ஓவர் கான்ஃபிடென்ட் கூடவே கூடாது. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பை எடுக்க பதிலாக செல் எடுப்போம், செல் எடுக்க பதிலாக பை எடுப்போம், லாட் அதிகமாக போடுவோம், டிபி இஷ்டத்துக்கு வைப்போம். ஸோ எல்லாமே ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணுற தப்பு. ஒரு ப்ராசஸ் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டெப் டிஃபைன் பண்ணிட்டீங்கன்னா அதையே ஃபாலோ பண்ணுங்கள். க்ரீட் க்ரீட் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வரும். சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடு பார்த்ததுக்கப்புறம், நிறைய தொடர்ந்து பார்த்ததுக்கப்புறம் க்ரீடுன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். இப்போ இப்போவே இவ்வளோ எடுக்கிறோமே, இது அப்படியே ஜஸ்ட் லாட்டு தானே மல்டிப்ளை பண்ண போகிறோம், அமௌண்ட் தானே எக்ஸ்ட்ரா தேவைப்படும்னு சொல்லிட்டு போட்டுட்டு அந்த க்ரீடில் என்ன வரும் உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்டும் இருக்கும் கூடவே. ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணும் உங்களுக்கு நம்மளோட ட்ரேடை லாஸ் பண்ணி விட்றோம், வாஷ் அவுட் ஆக்கி விட்றோம். ஸோ அது வந்து ஃபெயிலியரில் தான் போய் முடியும். அடுத்து நர்வஸ்னஸ். நர்வஸ்னஸோட எதையுமே ஹேண்டில் பண்ணாதீங்க. நர்வஸ்னஸ்க்கு பல ரீசன் இருக்கும். அந்த ட்ரேடை பார்த்து நீங்கள் பயப்படலாம், இல்லை உங்களோட எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் ஏதாவது இருக்கலாம், உங்கள் வீட்டில் பிரச்சனையாக இருக்கலாம், உங்களுக்கு பர்சனலாக வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை அந்த டைமில் உங்களோட என்வாயர்மெண்ட் சரியில்லாமல் இருக்கலாம், ஏதாவது சத்தம், கரண்ட் இல்லை, ஏதாவது ஒரு சவுண்டு இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தால் இன்னும் கொஞ்சம் நர்வஸ் இல்லை ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தீங்கன்னா ட்ரேட் அப்போது அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட்டு அனலைஸ் மட்டும் பண்ணுங்கள், அதனால எந்த ஒரு இதுவும் இல்லை, உங்களுக்கு நாலேஜ் தான் அதிகமாகும். பட் நர்வஸோட எந்த ஒரு ட்ரேடை அணுகுனாலும் அது கண்டிப்பாக ஃபெயிலியரில் முடியும். ஸோ உங்களோட எமோஷன்ஸில் நீங்கள் எந்தெந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அப்போது நீங்கள் கண்ணை மூடிட்டு எந்த ட்ரேடில் வேணால் இறங்கலாம். ஏன்னா எமோஷனலாக நீங்கள் பக்கா ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, அது கூடவே எல்லா ட்ரேடிங் செட்டப்பும் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ எமோஷன்ஸை ஃபுல்லாக தவிர்த்துருங்க. தேவையான அளவுக்கு என்னென்ன தேவையோ அந்த ஸ்டெப்ஸ் மட்டும் எடுத்து கரெக்டான ட்ரேடை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் அதில் பெனிஃபிட் பாருங்கள். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பை.